ரஞ்சித்து, mari selvaraj இவங்களை மட்டுமே மையமா வச்சு இந்த கேள்வி கேட்டீங்க.
ம்.
இங்க என்ன சிக்கல்னா, என் இனத்துக்கான உரிமையை நான் பேசுவேன், ஆனா இங்க எவனுமே சரியில்லை அப்படின்னு இன்னொரு சமூகத்தை குற்றம் சொல்றது இருக்குல்ல, அங்கதான் சிக்கல் வருது, அங்க ஒரு எழுச்சி வருது.
ம்.
சாய்ஸே இல்ல.
சான்ஸே இல்லை.
பன்னீர்னா இதுதான்.
மில்கி மிஸ்ட் இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
விவே national plastic chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மிக பிரம்மாண்டமான வெற்றி படைப்பு ஒன்று, அதோடைய தொடர்ச்சியாக ரெண்டாம் பாகம் அதே நடிகர்கள் நடிக்கிறாங்க, அதுவும் குறிப்பாக கமல் சார், சங்கர் சார் அப்படிங்கும்போது இந்த படம் விழுந்ததுனாலேயே இனிமேல் சங்கர் அவ்வளோதான் அப்படின்னு பேசுறதுங்கிறதெல்லாம்.
ஜாதி பேரை சொல்லி நீங்க சம்பாதிச்சிடுறீங்க, பட் உங்க ஜாதியில இருக்கிறவங்க அப்படியே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் நிறையா இருக்கு.
விழுந்து கிடக்கிற சமூகத்தை, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை, புறக்கணிக்கிற சமூகத்தை அதிலிருந்து ஒரு படைப்பாளி வந்தான்னா அவன் அந்த அந்த சமூகத்தை பற்றி படைப்பு செய்யறதுங்கிறது அது வந்து நேர்மையானது, அவசியமானது. என்னுடைய யூத யூத இனம் எப்படி ஹிட்லரால் அழிக்கப்பட்டதுன்னு ஒருத்தன் எடுக்கிறான். பாரதி ராஜா தேவர் சமூகத்து சம்பந்தப்பட்ட படைப்புகளை செஞ்சிருக்காரு. மணிரத்னமும் பாலச்சந்தரும் பிராமணர் சம்பந்தப்பட்ட படைப்புகளை செஞ்சிருக்காங்க. நீ இன்னொருத்தனை குத்தம் சொல்லாது, உன் புகழ பாடு, உன் சமூகத்தையே பாடு, உன்னுடைய பெருமையை பேசு. நீ எந்த சமூகமா இருந்தாலும் பேசு. எந்த சமூகம் அவன் அவனை கொண்டாடினாலும், அவன் முன்னோர்களை அவன் சாதியில இருக்கிற கொண்டாடினாலும் நீ போய் நின்று அந்த மகிழ்ச்சியில பங்கெடுத்து அவனோட சேர்ந்து கைத்தட்டுன்னு நான் சொல்றேன். நீ ஏளனம் செய்யும் போது அவனும் ஏளனம் செய்யறான், ஏளனம் செஞ்சுக்கிட்டே இருக்கான், திட்டிகிட்டே இருக்கானோ, துப்பிக்கிட்டே இருக்கானோ, அடிச்சுக்கிட்டே இருக்கானோ, செத்துக்கிட்டே இருக்கானோ.
சில ஆக்டர்ஸ்க்குலாம் வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனில் வரும்போதும் சரி, இந்த ஸ்டார்டிங் பீரியட்லாம் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் இருக்குதா?
இல்லை, அப்படி எதுவும் இல்லை.
ம்.
நம்ம கரெக்டாக பண்ணுறோமா அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் எப்போவுமே பின்னாடி இருக்கும்.
ம்.
அது இப்போது ஓரளவுக்கு நம்ம சரியாக பண்ணுறோம் தப்பாக பண்ணுறோன்ற அளவுக்கு ஒரு புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு இப்போது இந்த இப்போ இருக்கிற இதெல்லாம் நான் மாறி இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆக்டிங் கிளாஸ் இதெல்லாம் போய் கற்றுக்கிட்டதுக்கு பிறகு.
ம்.
மற்றபடி முன்னாடி அப்படி எதுவும் எனக்கு இருந்தது இல்லை.
ஸோ அப்பா வந்து இந்த கெரியரில் இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க, இவ்வளோ தூரம் கூட்டு வந்து உட்கார வச்சு, ஏன்னா அவங்க பேசும்போது அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் தெரியுது அப்படிங்கும்போது, ஸோ அப்பா அந்த அந்த இம்பார்ட்டன்ஸ் எப்படி இருக்குது உங்களுக்கு? அப்பா அப்பா வந்து உங்களுக்கு எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அப்பாவை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அதான் இப்போ அப்பா சொன்னாங்கல்ல, அப்பாவோட பாசம் தெரியாது அப்படின்னா. ரொம்ப நாள் சண்டை போடுவோம், பேசாமல் இருப்போம். இப்போ கூட பேசாமல் தான் இருப்பேன்.
அப்படியா? எதுக்கு சண்டை போட்டு வந்தீங்க?
இப்போ அது ஒரு சின்ன விஷயம். அது தெரியாமலே சில விஷயங்கள் பண்ணுவார். இப்போ இப்போ இந்த IndiaGlitz interview வந்து இப்போ சாதாரண நான் ஒரு ஆளாக இருந்தேன்னா வந்திருக்க முடியாது.
ம்.
அப்பா இருக்கும், என்னால் ரொம்ப ஈஸியாக வர முடிஞ்சது.
ம்.
அது மாதிரி அவரோட சப்போர்ட் எப்பவும் இருக்கும்.
கண்டிப்பாக சார். உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும் சார் எனக்கு. இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆகி பயங்கரமாக எல்லாரும் பார்த்துட்டு எல்லாரும் வெளில வந்ததுக்கப்புறம் பட் ஆனால் சில கலவை விமர்சனங்கள் வருது. சிலர் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் சார் இந்த இடத்துல இப்படி பண்ணியிருக்கலாமே, இந்தியன் ஒன்று மாதிரி இல்லையே அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் இருக்குது. ஸோ அப்புறம் சிலர்லாம் என்னதுன்னா இப்போ வந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ட்ரிம் எல்லாம் பண்ணியிருக்காங்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
எப்பவுமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு புதுசாக வர்ற ஒரு படம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த எதிர்பார்ப்பு பெரிய ஏமாற்றத்தை உருவாக்காது, ஒருவேளை அது சிக்கலான.
ம்.
ஆனால் மிக பிரம்மாண்டமான வெற்றி படைப்பு ஒன்று, அதோடைய தொடர்ச்சியாக ரெண்டாம் பாகம் அதே நடிகர்கள் நடிக்கிறாங்க, அதுவும் குறிப்பாக கமல் சார், சங்கர் சார் அப்படிங்கும்போது அந்த எதிர்பார்ப்பு இருந்ததுங்கிறதும் அது இன்னைக்கு வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளா இருக்குது அப்படிங்கிறதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ம். ம்.
மற்றபடி இந்த படம் விழுந்ததுனாலேயே இனிமேல் சங்கர் அவ்வளோதான் அப்படின்னு பேசுறதுங்கிறதெல்லாம் அது சரியானதாக எனக்கு படலை.
pa ranjith அப்புறம் அறிவு அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கெலாம் நாங்கள் போயிருந்தோம். அப்படிங்கும்போது போயிட்டு மறுபடியும் அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறோம் இந்தியா கிளிட்ஸில். கீழே கமெண்ட்ஸ்லாம் பார்த்தா எல்லாம் அகேன்ஸ்டான கமெண்ட்ஸாக இருக்குது. எனக்கு என்னென்னா இவ்வளோ தூரம் விழிப்புணர்வு நம்ம புகட்டுறோம், இவ்வளோ தூரம் நம்ம பேசுகிறோம், எல்லாம் பண்ணுறோங்க தாண்டி கீழே எல்லாமே வந்து ஜாதியை வச்சு இவங்கெல்லாம் வந்து சம்பாதிக்கிறாங்க. ஸோ வந்து நாங்கள்லாம் ஜாதி பார்க்குறத விட்டுட்டோம். மறுபடியும் மறுபடியும் ஏன் வந்து பா ரஞ்சித்தோ இல்லை வெற்றிமாறனோ இல்லை அறிவோ இல்லைன்னா மாரி செல்வராஜோ ஜாதி பேரை சொல்லி நீங்கள் சம்பாதிச்சிடுறீங்க, பட் உங்கள் ஜாதியில் இருக்கிறவங்க அப்படியே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் நிறையா இருக்குது. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது ஒரு படைப்பாளி சாதியை பற்றி படைப்பு செய்யறதுங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லை, நீண்ட நெடுங்காலமாகவே சாதியை பற்றின படைப்புகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அல்லது ஒரு நேட்டிவிட்டியாக நீங்கள் ஒரு கதையை சொல்கிறீங்கன்னா நீங்கள் சாதியை சொல்லித்தான் ஆகணும். இது எல்லா காலத்துலையுமே இருக்குது. ஒரு கி ராஜநாராயணன் அவர்கள் வந்து நான் கதை எழுதுறதை விட்டுறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு தடவை கொடுக்குறாரு. ஏன்னா நான் பார்த்த மனிதர்களை, அவங்களுடைய பின்புலத்தை, அவங்களுடைய சாதியை இதெல்லாம் சேர்த்தா நான் கதை எழுதுறேன். எப்படா எங்கள் சாதியை பற்றி நீ சொல்லுவ அப்படின்னு அருவாளை தூக்கிட்டு வந்தால் நான் அதுக்கு மேலே எதுக்கு எழுதிக்கிட்டு நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவர் விட்டார். இதான் அவர் கடைசி ஸ்டேட்மெண்ட். கதை ஏன் எழுதலைன்னா ஒரு லெஜண்ட் கி ராஜநாராயணன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இது. அப்போ நீங்கள் தன் சமூகம் விழுந்து கிடக்கிற சமூகத்தை, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை, புறக்கணிக்கிற சமூகத்தை அதிலிருந்து ஒரு படைப்பாளி வந்தான்னா அவன் அந்த அந்த சமூகத்தை பற்றி படைப்பு செய்யறதுங்கிறது அது வந்து நேர்மையானது, அவசியமானது. அது எந்த சமூகமாக வேணாலும் இருக்கட்டும், அது வந்து பறையர் சமூகமாக இருக்கட்டும், தேவர் சமூகமாக இருக்கட்டும், வன்னியர் சமூகமாக, எந்த சமூகம் வேணாலும் இருக்கட்டும். சிங்லர்ஸ் லிஸ்ட் ஏன் எடுக்கிறாரு?
அந்த அந்த படம் டைட்டானிக் இயக்குனர் தான் சிண்ட்லர்ஸ் லிஸ்ட் எடுக்கிறார். அவர் ஒரு யூதர். என்னுடைய யூத யூத இனம் எப்படி ஹிட்லரால் அழிக்கப்பட்டதுன்னு ஒருத்தன் எடுக்கிறான். அப்ப ஏன் ஒரு இனம் சார்ந்தவனை எடுக்கிறேன்னு அவனை சொல்ல முடியுமா? அது எத்தனை ஆஸ்கார் அவார்டு வந்துச்சு?
ஆமாம்
ஸ்டீவன் ஸ்பீல்பர்க்குடைய ஃபில்ம் அது.
ஆமாம்.
அப்ப நாங்க பாதிக்கப்படுறோம் அப்படின்னு அந்த சமூகத்திலிருந்து ஒருத்தன் ஒரு குரல், ஒரு கூக்குரலை, ஒரு உரிமை குரலை ஒருத்தன் எழுப்புறதுங்கிறது நியாயமானது. ஆனால் இன்னொரு சமூகத்தை தாக்கி தான் தன் சமூகத்துக்கான உரிமை கேட்கறதுங்கிறது நேர்மையானது இல்லை. ஒரு இனத்துக்கான படைப்பு செஞ்சாலும் சரி, ஒரு இனத்தில் இருக்கிற தனி சமூகம் தனி சாதிக்கான படைப்பா இருந்தாலும் சரி, தன் சமூகத்துக்கான எழுச்சியான படைப்பை செய்யறதுங்கிறது அது அவர்களுடைய உரிமை. இங்க என்ன சிக்கல்னா, என் இனத்துக்கான உரிமையை நான் பேசுவேன், ஆனா இங்க எவனுமே சரியில்லை அப்படின்னு இன்னொரு சமூகத்தை குற்றம் சொல்றது இருக்குல்ல, அங்கதான் சிக்கல் வருது, அங்க ஒரு எழுச்சி வருது.
ம்
இப்ப நீங்க சொல்ற எந்த நீங்க நீங்க ரஞ்சித்து, mari selvaraj இவங்களை மட்டுமே மையமா வச்சு இந்த கேள்வி கேட்டீங்க.
ம்
நீங்க இதுக்கு கீழே போய் எழுதுறவங்கலாம் என்னன்னா, இவர்களால பாதிக்கப்பட்டதாக தன்னை நினைக்கிறவங்க. அப்ப அவங்கள பாதிக்கு பாதிப்படைய செய்யறது அல்ல அவங்கள வந்து நம்ம சிறுமைப்படுத்தி பேசுறது, இதெல்லாம் நடந்திருக்காங்கிறத இவங்க யோசிக்கணும். அதுபோல நீங்க மறுபடியும் மறுபடியும் இன்னும் படைப்பு செஞ்சுட்டு தான் இருக்க போறாங்க. பாரதி ராஜா தேவர் சமூகத்து சம்பந்தப்பட்ட படைப்புகளை செஞ்சிருக்காரு. மணிரத்னமும் பாலச்சந்தரும் பிராமணர் சம்பந்தப்பட்ட படைப்புகளை செஞ்சிருக்காங்க. இப்படி நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கலாம். கவுண்டருக்கு சம்பந்த கொங்கு வேளாளர் கவுண்டர் சம்பந்தப்பட்ட படைப்பு வந்திருக்கு, வன்னியர் சம்பந்தப்பட்ட படைப்பு வந்திருக்கு, கோனார் சம்பந்த எல்லா படைப்பும் இங்க நிறைய படைப்பாளிகள் ஒண்ணு அந்த சமூகத்திலிருந்து வந்த படைப்பாளிகளும் பண்ணியிருக்காங்க. அந்த சமூகத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்க ஒரு வரலாறை தெரிஞ்சு தெரிஞ்சுட்டு இந்த சமூகத்து வரலாறு அப்படின்னு போய் அந்த இன்னொரு சமூகத்து வரலாறையும் சொல்லியிருக்காங்க சாதிய பின்புலமா வச்சு. ஆனால் நீங்க எதை சொன்னாலும் அந்த சமூகத்தினுடைய மேன்மைக்காக அல்லது அந்த சமூகத்தில் இருக்கிற மேன்மையை நீங்க படைப்பு செய்யலாம்.
ம்
ஆனா இன்னொருத்தனை நீங்க குற்றம் சொல்லக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது. இங்க தெரிஞ்சும் தெரியாமலும் திட்டமிட்டும் திட்டமிடாமலும் இங்க ஒரு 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 வன்மத்தை இங்க வந்து பாய்ச்சுற அல்லது பகிர்கிற அல்லது படைப்பாக்குகிற ஒரு நிலை இருக்கிறதுனால இது வந்து கூடிக்கிட்டே இருக்கு.
ம் ம்
பதிலுக்கு இப்ப பின்னாடி போய் திட்டினான்னு சொல்ற இருக்கான்ல, அவன் படைப்பு செய்யும்போது அவனுக்கு எதிரானவங்களாம் வந்து வரிசை கட்டி திட்டுறான்.
ஆ ஆ
நான் அதுக்கு தான் எப்பவுமே ஒன்று சொல்லுவேன், தமிழ் சமூகத்துல அவன் தமிழர் குடிகளை எவனானா இருக்கட்டும், எந்த சமூகமானாலும் இருக்கட்டும், இங்க எவனும் நான் உயர்ந்தவன் இல்லை, நான் தாழ்ந்தவன் இல்லை, அல்லது என்னை தாண்டி எவனும் உயர்ந்தவன் இல்லை, அல்லது எனக்கு எல்லாரும் சமம். மனிதனா பிறந்த, தமிழர் குடியில பிறந்த அவன் எந்த சாதியா இருந்தாலும் அவன் மேன்மை மிக்க சாதியோ அல்லது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல அல்ல தாழ்த்தப்பட்ட சமூகத்துல பிறந்ததுனால அவன் தாழ்த்தப்பட்டவனோ தாழ் தாழ்த்தி பார்க்கப்படுகிறவனாவோ ஒரு காலமும் இருக்கணும். அந்த பார்வை வன்முறையானது. அப்ப என்ன செய்யணும்னா, நீ இன்னொருத்தனை குத்தம் சொல்லாத, உன் புகழ பாடு, உன் சமூகத்தையே பாடு, உன்னுடைய பெருமையை பேசு.
ம். ம்.
நீ எந்த சமூகமா இருந்தாலும் பேசு. உனக்குன்னு ஒரு தலைவன் இருந்திருப்பான், உனக்குன்னு ஒரு குலசாமி இருந்திருக்கும், உனக்குன்னு ஒரு வழிகாட்டி இருந்திருப்பான். எவனா எல்லாருக்கும் இருக்கான்.
ம்.
எல்லாருக்கும் தன் அம்மா எப்படி மேலேயோ தன் அப்பா எப்படி மேலேயோ அது மாதிரி அவன் சமூகத்துல எல்லாருக்கும் ஒரு மேன்மையான மனிதர்கள் இருந்திருப்பாங்க.
ம்.
அப்படி அவன் அதை கொண்டாடும் போது தமிழர் குடியில பிறந்தவன், இது தமிழ்நாடுங்கிறதுனால சொல்றேன், வேற யாரா இருந்தாலும் எல்லாத்துக்குமே இது பொருந்தும்.
ம்.
எந்த சமூகம் அவன் அவனை கொண்டாடினாலும், அவன் முன்னோர்களை அவன் சாதியில இருக்கிற கொண்டாடினாலும், நீ போய் நின்று அந்த மகிழ்ச்சியில பங்கெடுத்து அவனோட சேர்ந்து கைத்தட்டுன்னு நான் சொல்றேன்.
கரெக்ட்.
நீ அப்படி செஞ்சினா இங்க நீ கொண்டாடும் போது, இன்னொரு சமூகம் கொண்டாடும் போது அவன் வந்து கூட நிற்பான். உன்னுடைய மகிழ்ச்சியில, உன்னுடைய கொண்டாட்டத்துல, உன்னுடைய பெருமை மிக்க நிகழ்வுகள்ல அவனும் அங்க கை தட்டுவான்.
ம்.
நீ ஏளனம் செய்யும் போது அவனும் ஏளனம் செய்யறான். ஏளனம் செஞ்சுக்கிட்டே இருக்கான், திட்டிகிட்டே இருக்கானோ, துப்பிக்கிட்டே இருக்கானோ, அடிச்சுக்கிட்டே இருக்கானோ, செத்துக்கிட்டே இருக்கானோ, இந்த மண்ணுக்கும் இனத்துக்குரியவன் அடிமையாவே நின்றுட்டு இருக்கான். இவனுள்ள அடிச்சு வைக்கிற கூட்டம் அல்லது இவனை அடிச்சுக்க வைக்கிறதை இன்னும் இன்னும் தூண்டி விடுற கூட்டம், இந்த மண்ணுக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத, இந்த மொழிக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம்லாம் அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கு. நீ அவன்கிட்ட அண்டி அவன் காலை கழுவி தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் நீ கீழே சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அவன் மேல இருந்துகிட்டே இருக்கான். ஆக நீ கொண்டாடு, கொண்டாடுறதுக்கு கூட நின்று போய் நின்று நில்லு. அது இல்லாத வரைக்கும் இங்க எவன் படைப்பு செஞ்சாலும் நூறு பேர் இருக்கான்னா எழுபத்தஞ்சு பேர் வந்து திட்டுவான்.
ம்.
எழுபத்தஞ்சு பேர் திட்டுறதுனாலே ஒரு படைப்பாளி அவன் கீழானவனா மரியாதையற்றவனாக பார்க்க முடியாது. ஏன்னா வலிஞ்சுதான் போய் இவன் திட்டுறான்.
ம்.
அதுபோல அவன் செய்யும் போதும் இதை செய்வான்.
ம்.
அதனால இது வேண்டாம் அப்படிங்கிற மனநிலை படைப்பாளிகளுக்கு முதல்ல வரணும். படைப்பாளி தன்னுடைய புத்தியில இருக்கிற அழுக்கையும் குப்பையும் நீக்கினா இந்த நிலை மாறும்.
ம். சார், ரொம்ப அருமையாக பேசுனீங்க. உங்களோட அந்த சமூக அக்கறையும் சரி, உங்களோட டைரக்ஷன், உங்களோட ஆக்டிங் எங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும் சார். ஸோ பையன் நீங்களுமே சரி பிரதர், கண்டிப்பாக மேலே மேலே பெரிய இடத்துக்கு போவீங்க. ஸோ அதான் இன்னும் நிறையா இன்டர்வியூவில் நிறைய நிறைய இடத்துல உங்களை நான் இன்டர்வியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் அது நிறைவேறும்னு நினைக்கிறேன் நான். ஸோ எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்தியா கிளிட்ஸ்க்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு thank you, thank you so much, thank you so much sir.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
சாய்ஸே இல்லை.
சான்ஸே இல்லை.
பன்னீர்னா இதுதான்.
மில்கி மிஸ்ட் இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Vive national plastic chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.